ஹலோ பியூட்டிஸ் அண்ட் ஹேண்ட்ஸம்ஸ், கொல்லிமலை போயிட்டு ரிட்டர்ன் வர வழியில G8 nursery அப்படின்ற ஒரு போர்டு பார்த்தேன். சரி, நம்ம வீட்டுக்கு ஏதாவது செடி வாங்கலாமே அப்படின்னு வந்து பார்த்தா இவ்ளோ பெரிய நர்சரியா அப்படின்னு சொல்லிட்டு நானே ஷாக் ஆயிட்டேன். நான் மட்டும் ஷாக் ஆனா போதுமா, நீங்களே ஷாக் ஆவீங்க பாருங்களேன். என்ட்ரன்ஸ்லயே கண்ணை பறிக்கிற மாதிரி நிறைய பூச்செடி எல்லாம் வச்சிருக்காங்க. அதுவும் பர்டிகுலரா பாத்தீங்கன்னா மல்டிபிள் கலர்ஸ்ல செவ்வந்தி இருக்கு, செம்பருத்தி இருக்கு, ரோஸ்லயுமே வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரிஜினல் பன்னீர் ரோஸ்லாம் கூட வச்சிருக்காங்க. சரி, இவ்ளோ கலர்ஸ்ல வந்துட்டு ரோசஸ் இருக்கு, பிளாக் கலர்ல ரோஸ் இருக்கான்னு சும்மா தாங்க கேட்டேன். உண்மையாவே வந்துட்டு பிளாக் கலர்ல வந்து ரோஸ் வச்சிருக்காங்க. பிளாக்ல மட்டும் இல்லாம கிரீன் கலர்ல கூட இங்க ரோஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம வீட்டுக்கு தேவையான குண்டு மல்லி, ஊசி மல்லி, ஜாதி மல்லின்னு வீட்டுக்கு தேவையான எல்லா பூச்செடியுமே இங்க இருக்கு. பூச்செடி மட்டும் இல்லாம இங்க ஏகப்பட்ட மூலிகை செடியுமே வச்சிருக்காங்க. நான் கூட ஒரு 50 வெரைட்டி தாங்க இருக்கும்னு நினைச்சேன். ஆனா 150க்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் வந்து இங்க வச்சிருக்காங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு வகையான மூலிகை செடி எல்லாம் கூட இங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மூலிகை செடியுமே அதோட பேரு, அதை யூஸ் பண்ணா நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஃப்ரூட்ஸ்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? இங்க 300க்கும் மேற்பட்ட பல வகை செடிகள் எல்லாமே வச்சிருக்காங்க. இப்படி எல்லாம் கூட ஒரு பழம் இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி ஏகப்பட்ட பல வகை கன்றுகள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா மேங்கோ, மேங்கோலியம் மியாசாகிமா, சிவப்பு நெல்லி, சிவப்பு சீதா, ஆப்பிள், மங்குஸ்தான், துரியன் எல்லாமே இருக்கு. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே மரக்கன்றுகள். இங்க உங்களுக்கு ருத்ராட்சம், மகாபில்வம், செந்தூரம், மருது, கருங்கருங்காலி மாதிரியான 150க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் எல்லாமே A to Z இங்க வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நிலம்பூர் தேக்கு, காயாலேயே ஆப்பிரிக்கன் மகாகனி, மலைவேம்புல ஜீடன் ரகம் மாதிரியான டிம்பர் வெரைட்டி எல்லாமே கூட இங்க இருக்கு. அதோட பாக்கு மரம் தேவைப்படுறவங்களுக்கு இது மாதிரி சின்ன கன்றுகளும் இருக்கு, பேக் சைட்ல இருக்கிற பெரிய கன்றுகளும் இருக்கு. G8 nursery சுமார் 8 ஏக்கர் பரப்பளவுல 10 வருஷத்துக்கு மேல இந்த நர்சரியை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க மரக்கன்று வாங்க வரவங்களுக்கு எந்த மண்ணுல எந்த மரக்கன்று வைக்கணும் அப்படின்ற ஆலோசனையுமே கொடுக்குறாங்க. அதோட G8nursery.in அப்படின்ற வெப்சைட்ல கூட இவங்களுடைய மரக்கன்றுகளை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸ்மே அவைலபிள். இதையும் தாண்டி மாடி தோட்டத்துக்கு தேவையான க்ரோ பேக்கா இருக்கட்டும், இல்ல விதைகளா இருக்கட்டும், செடிகள்னு எல்லாமே வச்சிருக்காங்க. மேற்கொண்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கொல்லிமலை அடிவாரத்துல மட்டும் இல்லாம இவங்களுடைய இன்னொரு பிரான்ச் நம்ம நாமக்கல் டு சேலம் மெயின் ரோட்ல நவீன் மொபைல்ஸ்க்கு பேக் சைட்ல லொகேட் ஆயிருக்கு.